அனைவருக்கும் வணக்கம். அலாரம் இல்லாமலேயே எந்திரிச்சிடுவோம் மாமியார் வீட்டில். அடிக்கிற அலாரத்தை அடிச்சு நிப்பாட்டிட்டு அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவோம் அம்மா வீட்டில். சாப்பிட்றோமோ இல்லையோ கரெக்ட் டயத்துக்கு சமைச்சிடுவோம் மாமியார் வீட்டில். சமைச்ச சாப்பாடு காத்துக்கிட்டு இருக்கும் நமக்காக அம்மா வீட்டில். மொபைல் வச்ச இடமே மறந்து போகும் மாமியார் வீட்டில். கையை விட்டு மொபைல் கீழே இறங்காது அம்மா வீட்டில். ஓடிக்கிட்டு இருக்கிற டிவியை வெறுமனே பார்ப்போம் மாமியார் வீட்டில். ரிமோட் நம்ம கையில் பாடாய்ப்படும் அம்மா வீட்டில். சுடிதார் துப்பட்டா ரெண்டு தோளை விட்டு நகராது மாமியார் வீட்டில். துப்பட்டா சட்டாங்கரில் தொங்கிக்கிட்டு இருக்கும் அம்மா வீட்டில். சாப்பிடலைன்னா அடியே சாப்பிட்டுட்டு டிவியை பாரு, ம் இந்தா வருவாய் என்றபடி ஊட்டி விடும் அம்மா. சாப்பிட்டியம்மா? சரிம்மா, அந்த தைலத்தை கொஞ்சம் இடமா, மூட்டு வலி உயிர் போகுது, அப்படியே கொஞ்சம் தடவிட்டுருமா. இது மாமியார். திருமணமான பெண்களுக்கு இது சமர்ப்பணம். நன்றி.